Welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து அருமையான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பண்ண போறோம். அது என்னன்னா கருப்பு உளுந்து கஞ்சி. அது வந்து ஸ்வீட்டாகவும் பண்ணலாம், இல்லை ஸ்வீட் இல்லாமையும் பண்ணலாம். நம்ம இன்னைக்கு ஸ்வீட்டாக தான் பண்ண போறோம். ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸ் தான் அதில் சேர்க்குறேன். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பவுடர் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். அதை நான் வீடியோவில் சொல்கிறேன்.
பாருங்கள், இந்த அருமையான கஞ்சி தான் நாம் இன்றைக்கி பண்ண போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் வந்து நான் சேர்த்தது கரெக்டாக இருக்குது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்தேன். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் ஜாஸ்தி வேணால் நீங்கள் கருப்பட்டி, வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கு தக்கபடி ஸ்வீட்டை பார்த்துட்டு ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப நார்மலாக இருக்குது. ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க.
அது பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். மிதமான தீயில வச்சு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வறுக்கணும். தீஞ்சு போகக்கூடாது. ஆனால் வந்து இந்த உளுந்தோட கலர் வந்து மாறணும், நல்ல ஒரு வாசமும் வரும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வறுத்துடலாம். பாருங்க, நம்ம கருப்பு உளுந்தோட கலர் மாறி வருது, நல்ல ஒரு வாசமும் வருது. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்ல இதை கொட்டிடலாம். நல்லா ஆறணும். பாருங்க, அதை இந்த மாதிரி பிளேட்ல கொட்டி ஆற வச்சிடலாம். இதுதான் நாம ஒரு கால் கப்பு அரிசி, நான் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாலஞ்சு ஏலக்காய் அதில் போட்டு இதையும் வறுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்துடலாம். இந்த அரிசியோட காரம் மாறணும்னு இல்லை, அது வந்து பொரிஞ்சு வந்தால் போதும். உளுந்து வந்து நாம வறுத்து எடுக்கிறதுக்கு ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆச்சு. இது வந்து அவ்வளோ டைம் எல்லாம் ஆகாது, சீக்கிரமே ரெடி ஆகிடும். பாருங்க, அரிசி பொரிக்கிற சவுண்டு வருது. நம்ம வந்து இதையும் மாத்திடலாம். பாருங்க, அதையும் நான் இந்த உளுந்து கூட சேர்த்துட்டேன். பாருங்க, அடுத்தா நாம ஒரு கால் கப்பு பதாமையும் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம பதாமும் வறுபட்டுச்சு, மாத்திடலாம். அடுத்ததான் நம்ம வந்து கால் கப்பு கேஷ்நட்டும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துடலாம். அதுவும் வறுபட்டுருச்சு. இதெல்லாம் சீக்கிரமாக வறுபட்டுரும். கலர் மாறி வருது பாருங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்க, நம்ம வறுத்தது எல்லாமே இந்த மாதிரி பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டோம். ஆறடிச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக பொடிச்சு எடுத்துடலாம். பாருங்க, இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துறேன்.
முதல்ல நம்ம அரிசியும் அந்த கருப்பு உளுந்தும் போட்டு கொஞ்சம் பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பதாமும் கேஷ்நட்டும் சேர்த்துடலாம். இது கூட நான் வந்து இதையும் சேர்த்துட்றேன். பாருங்க, நல்லா பொடிச்சிட்டேன். பார்த்தீங்களா, நல்லா பொடிஞ்சிட்டு இதை வந்து நம்ம ஏர் டைட்டான ஒரு பாட்டில் ஏதாவது போட்டு மூடி வைக்கணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் போட்டு மூடி வைக்கணும். இப்போ வந்து அந்த பிளேட்டில் நம்ம கொஞ்சம் கொட்டி ஆற வச்சிடலாம். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைச்சனால கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும். பாருங்க, இது நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஏர் டைட்டாக ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்க, நான் இந்த மாதிரி ஏர் டைட்டாக மூடி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு கிளா கிளாஸ் பாட்டில் இருந்தால் அதில் போட்டுக்கலாம். இல்லை ஒரு ஸ்டீலில் ஏதாவது டைட்டாக மூடி உள்ள ஏதாவது ஒரு பாத்திரம் இருந்தால் அதுலேயும் போட்டுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைட்டாக மூடி வைக்கணும், அவ்வளோதான். இது நீங்கள் வெளியில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் கொஞ்சம் நாள் கூட இருக்கும். இப்போ இதில் வந்து நாம் கஞ்சி பண்ணிடலாம். கஞ்சி பண்ணதுக்குள்ளே பவுடர் ரெடி பண்ணிட்டோம். அப்புறம் இனி கஞ்சி பண்ணிடலாம். பாருங்க, நான் வந்து இதுக்கு ரெண்டு கப்பு கஞ்சி தான் பண்ண போகிறேன். அப்போ இதுக்கு கரெக்டாக ரெண்டு கப்பு தண்ணியை நம்ம பாயில் பண்ணிடலாம். நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்கட்டும். இப்போ இப்போ கஞ்சி பண்ணுறதுக்கு தேவையான இந்த பவுடரை நாம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டு கப்புக்கானனால மூணு டேபிள் ஸ்பூன் போடுறேன். இதுக்கு வந்து மீடியமாக தான் இருக்கும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது. நம்ம பண்ணக்கூடிய இந்த கஞ்சி மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுப்போம். ஏன்னா இல்லைன்னா நாம் வந்து டைரெக்டாக அப்படியே அந்த பவுடர் அதில் போடும்போது கெட்டி அங்கங்கே கெட்டி கெட்டியாக இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி தண்ணியில் கெட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுப்போம். அரை கப்புக்கு மேலே தண்ணி நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி கெட்டி எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிடலாம். கெட்டி இருந்ததுன்னா நீங்கள் ஸ்பூன் வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சிட்டோம். பாருங்கள், நம்ம வச்ச தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து இதில் நாம் கரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த பவுடர் அதில் சேர்த்துடலாம். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் திக்காகும். இந்த திக்காகக்கூடிய டைமில் நம்ம ஆஃப் பண்ணணும். இது நம்ம வறுத்துட்டு தான் பொடி பண்ணி இருக்கிறோம். அதனால் நிறைய நேரம் வேகிறதுக்கெல்லாம் இதில் ஒன்றுமே இல்லை. இதில் நாம் இப்போ ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துப்போம். ஏன்னா நம்ம ஸ்வீட் வந்து கொஞ்சம் தூக்கலாக தெரியும், அதுக்காக தான்.
கொதிக்கட்டும். இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. நம்ம திக்காகிறது நமக்கு தெரியும். கொஞ்சம் இது வந்து திக்காகும். நான் சொன்னது மாதிரி உங்களுக்கு நல்ல திக்காக வேணும்னா நீங்கள் வந்து இந்த பவுடர் நம்ம சேர்த்தது மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்ததுக்கு பதிலாக நீங்கள் அது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். இது நார்மலான கஞ்சி மாதிரி தான். பாருங்க, இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் நம்ம இப்போ வந்து இப்போ கெட்டியாக எடுக்க போகிறதில்ல. உங்களுக்கு அப்படி எடுக்க விருப்பம்னா நீங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் கூட கொதிக்க விட்டால் போதும். கொஞ்சம் கூட கொதிக்கட்டும். இது வந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்கு மேலாக கொதிக்குது. இப்போ வந்து நாம் இதில் நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து ஒயிட் சுகர் சேர்க்குறத விட வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்த்தா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ரெண்டு டே டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது மிதமான ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஸ்வீட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காது. குழந்தைகளும் பெரியவங்களுக்கும் எல்லாமே சாப்பிட்றதுக்கு கரெக்டான ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதையும் சேர்த்துட்டோம். இனி வந்து நாம் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவினது, நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதையும் சேர்த்துட்றேன். தேங்காய் சேர்க்கும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நாம் வந்து சர்வ் பண்ணலாம். பாருங்கள், இப்போ கரெக்டான பதத்துக்கு இருக்குது. பாருங்க, நாம் சர்வ் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, பார்த்தாலே தெரியுது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மாதிரி நல்ல ஹெல்த்தியானதும் கூட. இது வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக பெதாமும் கேஷ்நட்டும் வறுத்தது சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இந்த மாதிரி பண்ணணும்னு கிடையாது. ஆனால் இதோட சேர்த்து நம்ம கடிச்சு அது கூட அந்த கஞ்சி கூட சாப்பிடும்போது அருமையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, கொஞ்சமாக தேங்காய் கூட இந்த மாதிரி போட்டுடலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். பாருங்க, நம்ம அருமையான கருப்பு உளுந்து கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.